கற்றாழை செடி வளர்த்தவர்களுக்கெல்லாம் அடித்தது அதிர்ஷ்டம். மருத்துவமனை பக்கம் போகவே வேண்டாம். பொதுவாக எல்லார் வீடுகளிலும் செடிகள் வளர்ப்பது வழக்கம். எல்லோருக்குமே செடிகள் வளர்ப்பது மிகவும் ஆர்வமாகவும், அதிலும் கற்றாழை வளர்ப்பதில் எல்லோருமே மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். கற்றாழை மிகவும் மருத்துவ குணம் கொண்டது, ஆன்மீக குணம் கொண்டது. அதனால் கற்றாழையை எல்லோர் வீடுகளில் வாசலில் வைத்து வளர்ப்பார்கள். கற்றாழையை வீட்டின் முன் வைத்து வளர்ப்பதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். காற்று சுத்திகரிப்பு. கற்றாழை செடி வீட்டின் சுற்றுப்புற காற்றை சுத்தமாக வைத்திருக்க உதவும் ஒரு இயற்கை காற்று சுத்திகரிப்பான் போல செயல்படுகிறது. இது காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு போன்ற தீங்கு விளைவிக்கும் வாயுக்களை உறிஞ்சி ஆக்சிஜனை விடுவிப்பதால் வீட்டின் முன்புறம் பசுமையாகவும் சுத்தமாகவும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு உதவி. கற்றாழையின் ஜெல் தோல் பிரச்சனைகள், சிறு காயங்கள், தீக்காயங்கள் போன்றவை இயல்பாக குணமாக உதவும். வீட்டிலேயே கற்றாழை இருந்தால் தேவையான நேரத்தில் புது ஜெல் கிடைக்கிறது. அதனால் மருத்துவ கடைக்கு செல்ல வேண்டிய அவசியம் குறையும். மன அமைதியும் நல்ல ஆற்றலும். பலர் நம்பிக்கைப்படி வீட்டின் முன்புறம் கற்றாழை வைத்தால் எதிர்மறை சக்திகள் குறைந்து நல்ல ஆற்றல் பெருகும் என கூறப்படுகிறது. வாஸ்து நம்பிக்கைகளின்படி இது வீட்டில் சுபிட்சத்தை கொண்டு வரும் ஒரு செடியாக கருதப்படுகிறது. அழகுக்கும் பசுமைக்கும். வீட்டின் முன்புறம் கற்றாழை வைத்தால் அந்த இடம் பசுமையாகவும் அழகாகவும் தோற்றமளிக்கும். அதிக அலங்காரம் இல்லாமலேயே வீட்டிற்கு ஒரு இயற்கை அழகு கிடைக்கும். பராமரிப்பு எளிமை. கற்றாழை அதிகமாக பராமரிப்பு தேவைப்படாத ஒரு செடியாகும். தினமும் தண்ணீர் ஊற்ற தேவையில்லை. வாரத்திற்கு 1 அல்லது 2 முறை போதுமானது. வேலைபளு அதிகமானவர்களுக்கும் இது சரியான செடி. வளர்க்க ஏற்ற மண் கலவை. கற்றாழைக்கு மணற்பாங்கான மண் மிகவும் பொருத்தமானது. தோட்ட மண் பிளஸ் ஆற்று மணல் பிளஸ் கம்போஸ்ட் ஆகியவற்றை கலந்து தொட்டியில் அல்லது நிலத்தில் நடலாம். நீர் தேங்காமல் இருக்க மண்ணில் வடிகால் வசதி இருக்க வேண்டும். ஒளி தேவைகள். கற்றாழைக்கு நல்ல வெயில் தேவை. தினமும் குறைந்தது 4 முதல் 6 மணி நேரம் சூரிய ஒளி கிடைக்கும் இடத்தில் வைத்தால் செடி நன்றாக வளரும். வீட்டு முன்புறம் திறந்த இடம் அதற்கு மிக சிறந்ததாகும். நடுமுறை. ஆரோக்கியமான கற்றாழை செடியின் குழந்தை செடியை பிரித்து புதிய இடத்தில் நடலாம். நடும்போது வேர் முழுவதும் மண்ணில் மூழ்குமாறு வைத்து மெதுவாக மண்ணை அழுத்தி சிறிதளவு தண்ணீர் ஊற்ற வேண்டும். நோயிலிருந்து பாதுகாப்பு. அதிக தண்ணீர் ஊற்றினால் கற்றாழை வேர் அழுகும். அதனால் மண் காய்ந்த பிறகே தண்ணீர் ஊற்ற வேண்டும். பூச்சித்தொல்லை இருந்தால் வேப்ப எண்ணெய் கலந்த தண்ணீரை தெளிக்கலாம். பலன் தரும் ஒரு சிறந்த செடி. கற்றாழை வளர்ப்பது அழகிற்கும் ஆரோக்கியத்திற்கும் மட்டுமல்ல, மன நிம்மதி மற்றும் இயற்கையுடன் இணைந்த வாழ்க்கைக்குமான ஒரு நல்ல முயற்சியாகும். வீட்டின் முன்புறம் கற்றாழை வைத்தால் நாள்தோறும் பசுமையை காணும் மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால் இனிமே எங்கும் அறிவாக கிடைக்கும் கற்றாழையை வீட்டின் முன் வாங்கி வைப்போம். இதனால் நம் வீடும் உடம்பும் என்றுமே சுத்தமாக இருக்கும். குழந்தைகளுக்கும் என்றுமே பாதுகாப்பாக இருக்கும்.